கவன கவன ஓடுங்க ஓடுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முகவை மண்டல செயலாளர் அண்ணன் எம் ஜி திரவியம் பி ஏ சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு தெற்கு வட்ட madhagupatti அரசுமகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரவிருந்த சிறப்பு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்போ காவல்துறை சொந்தங்க ஃபுல்லா நிக்கிறாங்க. காவல்துறை கூட நட்டம் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இடம் கொடுத்து உட்கார சொல்லுங்க. காவல்துறை அன்பு சொந்தங்கள் நட்டம் நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இடம் கொடுத்து உட்கார சொல்லுங்க. இப்போ அந்த சேரை கொடுங்க, போய் சேர் கொடுத்து உட்கார சொல்லுங்க. விழா கமிட்டியில போய் சொல்லுங்க. விழா கமிட்டி ஒரு நாலு பேர் போய் சொல்லுங்க. காவல்துறை கூட நின்றுட்டு இருக்காங்க, உட்கார சொல்லுங்க இடம் கொடுத்து. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முகவை மண்டல செயலாளர் அண்ணன் எம் ஜி திரவியம் பி ஏ அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே பயிற்சி எடுத்து வட மஞ்சு விரட்டுக்கென்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு madhagupatti தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இது வந்து மறக்கவே மாட்டாங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமிறப்பதற்காக ஜே எஸ் கே அதிரா ஐயா திரு அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ் பி நண்பர்கள் தங்கள் தயார் நிலையை வைத்துக் கொண்டு வாடிவாசல் வருமாறு வருகிறார்கள்.
ஜே எஸ் கே அதிரா ஐயாத்துரை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள். அப்போ கிளைமேட் சரியில்லை, டக்கு டக்குன்னு வந்துருங்க. இந்த ரெண்டே மாடு தான் முடிச்சு போடுவோம். சீக்கிரம் வந்துருங்க, வந்துருங்க, போய் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள் ஜே எஸ் கே அதிரா ஐயாத்துரை அவரது காலை தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கீரம்பாண்டி சீப்பையா ஐயனார் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரம்பாண்டி சீப்பையா அவரது ஐயனார் கோவில் காலை.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மண்டல செயலாளர், முகவை மண்டல செயலாளர் என் ஜி திரவியம் பி ஏ அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் மயில்ராயன் கோட்டை நாடு madhagupatti தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? கண்டிப்பட்டி நெத்திக்கு பரிசு கொடுங்க, பரிசு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து,
இன்றைய சுற்றில் வெற்றி பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களை மாட்டிவிட்ட உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்களை தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஐயாயிரம் பேர் நிற்கிறீங்க, அமைதியா இருக்கிறீங்க, நல்லா ஜோரா கை தட்டலாம்.
நல்ல ஜோர கைதட்ட சீக்கிரங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேலைக்காக என பொறுத்திருந்து வாழ்வு,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திணறோடு வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து வாழ்வு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கொம்பால் விரட்டுகிற ஒற்றை காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா?
வாக்கு வைத்து பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட ஆயுதத்தை ஏந்தி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையில் காலையும் சதுராடு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜே எஸ் கே அதிரா ஐயாத்துறை காளையினுடைய உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று பெரியார் நகர் பெரியார் நகர் மண்ணின் மைந்தர் ஜெகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முகவை மண்டல செயலாளர் என் ஜி திரவியம் பி ஏ அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சேதுபுர நிலை நாட்டு வரும். சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு வேர்போன மயில்ராயன்கோட்டை நாடு madhagupatti தெற்கு வட்ட அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முகமை மண்டல செயலாளர் அண்ணன் எம் ஜி பிரவீன் அவர்கள் சார்பாக கோடாங்கி முனியசாமி அவரது காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு madhagupatti தெற்கு வட்டார் அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
சூரமலை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி
சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிற அதே தப்பா இப்பதான் சவுண்ட் வருது. நல்லா ஜோரா கைதட்டலாம். ஆடியன்ஸ் தான் இப்படித்தான் இருக்கணும். நல்லா ஏத்துங்க, சுருக்கு ஏத்துங்க. அந்த ரெண்டே மாடுதான். நல்லா கைதட்டினா ஹார்ட் அட்டாக் வராத டாக்டர் சொல்லியிருக்காரு. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முகவை மண்டல செயலாளர் எம் ஜி திரவியம் பி ஏ அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட கீழ கரைக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மயிலாயன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
madhagupatti அரசு மகன் கருப்பர் வீரர்கள்.
வாங்க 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 மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் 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 கவனம். இன்ஜுரியா காயம்பட்டா பஸ் கூட்டு போயிருங்க, தூக்கிடுங்க, பஸ் எடுத்துங்க, காயம்னா பஸ் கூட்டு போயிருங்க. மாடு வருது தம்பி, கவனம், மாடு இருக்குது, கவனம் கவனம் கவனம்.